அப்போ தன்னோட வீட்டுக்கு என்ன தேவை? ஒரு வீட்டுக்கு ஒரு ஆண் இருக்கிறாருன்னா அந்த வீட்டில் வந்து இருக்கிற பெண்களுக்கு என்ன தேவை, அப்பா அம்மாவுக்கு என்ன தேவை, தன் பிள்ளைங்களுக்கு என்ன தேவை, அவர் யோசிப்பார் இல்லையா? அந்த மாதிரி தன்னுடைய வீட்டுக்கு என்ன தேவை அப்படின்னு யோசிக்கிறவர் தான் தான் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான். உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல போய் உட்காரும்போது ஹெல்த்து பார்க்குறாரு. எட்டாம் இடம்னா ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆயுள் ஸ்தானம் அப்படின்னா இந்த உடல் உபாதிகள் நம்மெல்லாம் ஓரளவுக்கு கம்மி பண்ணி ஹெல்த்து நல்லபடியாக பார்த்துக்கிற இடம் தான் எட்டாம் இடம். ஒரு உதாரணம், இடம் வாங்கிட்டேன், என்னால் கிரையம் பண்ண முடியல, ரொம்ப வருஷமாக பெண்டிங்கில் இருக்குதுங்க, இந்த பிரச்சனை தீரமலைன்னா கூட தீர்றதுக்கு கூட ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா எட்டாம் இடத்துக்கு அதிபதி இன்னைக்கு, அதாவது ஒன்னா தன் வீட்டுக்கு அதிபதி எட்டில் போய் உக்காரும்போது, அது நட்பாக உக்காந்து உட்காரும் போது கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். சரிங்களா? உங்களுடைய இடம் பிரச்சனை, மண்மனை பிரச்சனை கண்டிப்பாக தீரும். ஒன்று. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்த அதிபதிகள் மூன்று பேர். அந்த மூன்று அதிபதிகள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தை கொடுத்தவர் குரு பகவான். உங்களுக்கு உங்களுக்கு குரு யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்வை வரக்கூடிய மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு மாங்கல்ய யோகத்தை குரு பார்த்துட்டு இருக்கிறார். சரிங்களா? அது உங்களுக்கு ஒரு நல்ல பார்வை. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் நான்கு பாதங்களை கொடுத்துருக்கிறார். அனுச நட்சத்திரம் நான்கு பாதங்களை கொடுத்துருக்கிறார். அவர் இப்போ எங்க இருக்கிறாருன்னா நாலாம் இடத்துல இருக்கிறார், சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ எப்படி இருக்கும்? தாய்க்கு ஏதோ ஒரு உடல் உபாதிகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். தாய்க்கு கொடுத்துட்டு இருப்பார், தாய்க்கு பின் தாரத்துக்கு கொடுத்துட்டு இருப்பார். மூட்டு வலி, கை கால் வலி, உடல் தொந்தரவு, ஸ்கின் அலர்ஜி, நரம்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை மெயினாக கொடுப்பார். வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த மாசி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. மகம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சிம்ம ராசியில், அதாவதுன்றது வந்து மகர லக்னத்தில் கேது பகவானுடைய திசையில் நூற்றி இருபத்தி ஆறு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசி, விருச்சக ராசி, இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி செவ்வாய் பகவான். இப்போ செவ்வாய் பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா கோச்சாரத்தில் என்ன சொல்லுவோம்னா சகோதரன் சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய தம்பி. சனி பகவான் வந்து நம்ம அண்ணன்னு சொல்லுவோம், செவ்வாய் பகவான் வந்து தம்பின்னு சொல்லுவோம். சகோதர ஸ்தானம். அப்போ அந்த செவ்வாய் அப்படின்ற ஒரு அதிபதி உங்கள் ராசிக்கு இப்போ எத்தனாம் இடத்துல இருக்காரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ ஒன்றாவது வீட்டுக்கும் உங்களுடைய விருச்சக ராசிக்கும் உங்களுடைய ஆறாவது வீடு மேச ராசிக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு இப்போ எட்டாவது வீட்டில் இருக்கிறார். எட்டாம் இடம் அப்படின்றது ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ தன்னோட வீட்டுக்கு என்ன தேவை? ஒரு வீட்டுக்கு ஒரு ஆண் இருக்கிறாருன்னா அந்த வீட்டில் வந்து இருக்கிற பெண்களுக்கு என்ன தேவை, அப்பா அம்மாவுக்கு என்ன தேவை, தன் பிள்ளைங்களுக்கு என்ன தேவை, அவர் யோசிப்பார் இல்லையா? அந்த மாதிரி தன்னுடைய வீட்டுக்கு என்ன தேவை அப்படின்னு யோசிக்கிறவர் தான் தான் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான். உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல போய் உட்காரும்போது ஹெல்த்து பார்க்குறாரு. எட்டாம் இடம்னா ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆயுள் ஸ்தானம் அப்படின்னா இந்த உடல் உபாதிகள் நம்மெல்லாம் ஓரளவுக்கு கம்மி பண்ணி ஹெல்த்து நல்லபடியாக பார்த்துக்கிற இடம் தான் எட்டாம் இடம். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா மண்மனை சார்ந்த இடமும் அந்த எட்டாம் இடம் தான். அப்போ எட்டாம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கும்போது அப்போ இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு முதல்ல என்ன பண்ணுறாருன்னா உங்களோட ஹெல்த்து வந்து நல்லபடியாக வச்சுக்குவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு நான் போயிட்டுருக்கிறேங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு உடம்பு நல்லாயிருக்கும், ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகிடும், ஓரளவுக்கு நல்லா கிளியராகி வெளியில் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி உங்கள் கனவு இருக்குது பார்த்தீங்களா, மண் வாங்கணும், மனம் வாங்கணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், இந்த வீட்டு கபோர்டு ஒர்க் பண்ணணும், பெயிண்டிங் பண்ணணும், இந்த மாதிரி வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மண்மனைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஒரு உதாரணம், இடம் வாங்கிட்டேன், என்னால் கிரையம் பண்ண முடியல, ரொம்ப வருஷமாக பெண்டிங்கில் இருக்குதுங்க, இந்த பிரச்சனை தீரமலைன்னா கூட தீர்றதுக்கு கூட ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா எட்டாம் இடத்துக்கு அதிபதி இன்னைக்கு, அதாவது ஒன்னா தன் வீட்டுக்கு அதிபதி எட்டில் போய் உட்காரும்போது, அது நட்பாக உக்காந்து உட்காரும்போது கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். சரிங்களா? உங்களுடைய இடம் பிரச்சனை, மண்மனை பிரச்சனை கண்டிப்பாக தீரும். ஒன்று. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்த அதிபதிகள் மூன்று பேர். அந்த மூன்று அதிபதிகள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தை கொடுத்தவர் குரு பகவான். உங்களுக்கு விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு அதிபதி குரு பகவான் இப்போ உங்க ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. கலஸ்திரஸ்தானத்தில் இருக்கிறார், அருமையான இடத்துல இருக்கிறார்.
குரு பார்த்தா கோடி புண்ணி நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ குரு எங்கே இருக்கிறார்? உங்கள் ராசிக்கு ஏழாவது பாவகத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு ஏழு இடத்துல ராகு குரு இருக்கிறாரு. குரு உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு, நேர்கோட்டில் இருக்கிறார். இப்போ அந்த நேர்கோட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து முதல்ல என்ன பார்க்குறாரு? உங்கள் மாங்கல்ய ஸ்தானத்தை தான் பார்க்குறாரு. சரிங்களா? மாங்கல்ய யோகத்தை பார்க்குறாரு. அப்போ விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு மேக்சிமம் திருமண தடையாக இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய இந்த அஞ்சாவது மாதம் மே மாதம் பதினாலாம் தேதிக்குள்ளார உங்களுக்கு திருமணம் தடைகள் விலகி திருமண யோகத்தை முடிச்சு கொடுத்துருவார். ஏன்னா குரு பகவான் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்வை வரக்கூடிய மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு மாங்கல்ய யோகத்தை குரு பார்த்துட்டு இருக்கிறார். சரிங்களா? அது உங்களுக்கு ஒரு நல்ல பார்வை. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் நான்கு பாதங்களை கொடுத்துருக்கிறார். அனுச நட்சத்திரம் நான்கு பாதங்களை கொடுத்துருக்கிறார். அவர் இப்போ எங்க இருக்கிறாருன்னா நாலாம் இடத்துல இருக்கிறார், சுகஸ்தானத்துல இருக்கிறார். அப்போ எப்படி இருக்கும்? தாய்க்கு ஏதோ ஒரு உடல் உபாதைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். தாய்க்கு கொடுத்துட்டு இருப்பார், தாய்க்கு பின் தாரத்துக்கு கொடுத்துட்டு இருப்பார். மூட்டு வலி, கை கால் வலி, உடல் தொந்தரவு, ஸ்கின் அலர்ஜி, நரம்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை மெயினாக கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் நட்சத்திரம் கொடுத்தவர் இப்போ நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அது சுகஸ்தானத்தில் மாதிருஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. அதனால மனைவிக்கு சரியில்லை, அம்மாவுக்கு சரியில்லை, தாய்க்கு பின் தாரன்ற மாதிரி கண்டிப்பாக சரியில்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்களை கொடுத்துருக்கிறார். கேட்டையில் பிறந்தா கோட்டையில் வாழ்வான்றது ஐதீகம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிபதி புதன் பகவான். புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன், கல்விக்கு அதிபதி தான் உங்க நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். அப்ப இன்னைக்கு வந்து இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்கள் அடங்கியது தான் இந்த உடைய விருச்சக ராசி. அப்ப இந்த விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த உடைய மாசி மாசம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலுமே கிட்டத்தட்ட இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் ஒரு அமோகமான மாசமா இருக்க போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க கஷ்டப்பட்டிருக்கலாம், கிட்டத்தட்ட கஷ்டப்பட்டிருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு பொற்காலமாக இருக்க போகுது. அதுலேயும் இந்த உடைய மாசி மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறார். எதையும் தாண்டி குரு பார்வை, ஏன்னா குரு பார்வைன்றது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒம்பது. அப்போ குரு பார்வை அஞ்சு ஏழு ஒம்போதுன்னா ரிஷப ராசியிலிருந்து அஞ்சாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசி பார்க்குறாரு. ஏழாம் இடமா பார்த்தீங்கன்னா உங்க ராசி பார்க்குறாரு, விருச்சக ராசி பார்க்குறாரு. ஒன்பதாம் இடமா மகர ராசி பார்க்குறாரு.
அப்போ அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். அப்போ புத்திர பாக்கியத்தையும் பார்க்குறாரு. அப்போ இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்களா? நிச்சயம் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி வரக்கூடிய மே மாதம் பதினாலு தேதிக்குள்ளார உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் பார்க்கறதுனால திருமண யோகத்தையும் மே மாதம் பதினாலு தேதிக்குள்ளார திருமண யோகத்தையும் கொடுத்துருவார். ஒன்பதாம் இடமா பார்க்கறதுனால அதாவது நமக்கு வந்து இடம் பிரச்சனைகள். ஏன்னா ஒன்பதாம் இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிதுருஸ்தானம் அன்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு குரு பார்வை உங்கள் ராசி ஏழாம் இடமா மெயினாக ஏழாம் இடமா பார்க்கறதுனால திருமணத்துக்கு ஒரு அருமையான இடத்துல குரு பார்த்துட்டு இருக்கிறார். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பார்வை பத்தாம் இடமா பார்க்குறாரு. சனி பார்வை மூணு ஏழு பத்து. அப்போ மூணாம் இடமா பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மேச ராசி பார்க்குறாரு, ஏழாம் இடமா சிம்ம ராசி பார்க்குறாரு, பத்தாம் இடமா உங்க விருச்சிக ராசி பார்க்குறாரு. சனி பகவான் தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி, டைரக்டா பார்த்தீங்கன்னா உங்க ராசியை பார்க்குறாரு. தொழிலுக்காரகன் உங்க ராசி டைரக்டா பார்க்குறாரு பத்தாம் இடமா. எப்பயுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பொது பலன் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் தான் பேசும். ஆனால் அதே சுய ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நூறு சதவீதம் பேசும். சுய ஜாதகம் கெட்டு போய் அது ஒரு மூலையில தூக்கி போட்டுட்டு நாம் வந்து பொது பலன் கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அது வேலைக்கு ஆகாது இல்லைங்களா? பொது பலன் கலந்து சுபஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வேலை நமக்கு செயலுக்கு வரும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஏழுல இப்போ குரு இருக்கிறதுனால திருமண பார்வையும் நல்லா இருக்குது. ஏன்னா குரு பார்வை இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும், குரு பார்வை இல்லைன்னா கல்யாணம் பண்ண முடியாது. அப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்வை ஏழாம் பார்வையை பார்க்கறதுனால திருமண யோகமும் இப்போ நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து குரு பார்வை இருக்கிறதுனால நீங்கள் பார்க்குற பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ குரு பார்வை இருந்தாலும் இல்லைன்னாலும் கட்டலாம். ஏன்னா அந்த காலத்தில் வந்து இருந்தால் தான் கட்டுவாங்க, ஆனால் இப்போல்லாம் கட்ட மாட்டாங்க. காரணம் என்னென்னா அந்த காலத்தில் வந்து வாக்கியத்து பஞ்சாங்கத்தை படி தான் பொருத்தம் பார்த்தாங்க. வாக்கியம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாக்கியம் அப்படின்றது கிரக பயிற்சியாகும் போது கோயிலில் பூஜை மட்டும்தான் பண்ணுறாங்களே தவிர, ஆனால் ஜாதகம் முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா திருக்கணித முறைப்படி மட்டும்தான் பண்ணுறாங்க. திருக்கணித முறைப்படினா என்ன? ஒரு வருஷம் அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கிடையாது, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சே கால் நாள் திருக்கணிதம். அது திருத்தி கணிக்கப்பட்டது தான் இந்த திருக்கணிதம். நிறைய பேருக்கு இந்த திருக்கணிதம் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சே கால் நாள் அப்படின்றது தெரியாது. இது எந்த அடிப்படையில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு வருஷத்துக்கு ஒரு மா ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது நம்ம மார்கழி இருபத்தி ஒன்பது தேதி வரும். அந்த ஒரு நாள் நாளாக பிரிக்கிறதுனால தான் நம்ம வந்து இருபத்தி அதாவது முந்நூற்றி அறுபத்தி அஞ்சே கால் நாள் நம்ம சொல்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது குரு பார்வை, சனி பார்வை, கேது பார்வை, ரெண்டாவது குரு ஏழாம் இட திருமண பார்வை, இதெல்லாம் பார்க்கறதுனால கண்டிப்பாக நல்லா இருக்குதுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்மையாலுமே உங்கள் வயசுக்கு மீறின கஷ்டங்களை அனுபவிச்சுட்டீங்க. வாழ்கிற வாழ்க்கையில் கொஞ்சம் சிரமமான வாழ்க்கையே இருந்தாலும் உங்களுக்கு குரு பகவான் வந்து கலஸ்தர குருவாக இருக்கிறதுனால திருமணத்துக்கு முழுக்க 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 சப்போர்ட் பண்ணுறாரு. ஆனால் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியே நடக்கிறதுனால நிச்சயம் உங்களுக்கு வந்து அடுத்தது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் மார்ச் மாதம் இன்னைக்கு இருபத்தி ஒன்பது தேதி வரைக்கும் குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது. அர்த்தாஷ்டம சனி எப்படின்னா கொடுக்குற மாதிரி கொடுத்து கெடுத்து விடுவார். வரலன்னு சொன்னால் பரவாயில்ல, வருது வரது தெரியுது, போகிறது தெரியல. மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக இருக்குது. சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மூணு பார்வை நல்லா இருக்குதுன்னு சொல்லாம தவிர இந்த மூணு பார்வையும் ஒரே இடத்துல உங்களுக்கு லாக் ஆகிறதுக்கு என்ன காரணம்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி. மார்ச் இருபத்தொன்பதுக்கு மேலே உங்கள் ராசிக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதியே உங்களுக்கு குரு தான். ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையான்னு முடிவு பண்ணுறது யாருன்னா மெயினாக குரு பகவான் தான் புத்திரக்காரன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த புத்திரக்காரனே உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிறாரு. அப்போ ரெண்டாம் வேது வீட்டுக்கும் அஞ்சாவது வீட்டுக்கும் அதிபதி குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஏழாம் இடத்துல பார்க்குறாரு. புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி திருமணத்துக்கு தான் நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருமணத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா அப்படியே கிரக பரிவர்த்தனை வாங்கி இப்போ நமக்கு குழந்தை பாக்கியத்துக்கு யார் சப்போர்ட் பண்ணணும்? இன்னைக்கு மெயினாக உங்களுக்கு குரு தான் சப்போர்ட் பண்ணணும். ஆனால் அந்த குரு ஏழாம் இடத்துல போய் சுக்கிரனுடைய வீட்டில் உக்காந்து திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே அந்த சுக்கிரன் வீட்டில் நீங்கள் உட்காந்ததுனால அந்த சுக்கிரன் வீடு யார் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு? குருவுடைய வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. கிரக பரிவர்த்தனை வாங்கி கிரக சாரம் வாங்கி உக்காந்து ஆப்போசிட்டாக வேலை செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இது ஒரு நல்ல கிரக சேர்க்கை, நல்ல கிரகத்தினுடைய பார்வை. எப்படி பார்த்தாலும் புத்திர பாக்கியத்துக்கு நல்லா இருக்குது, திருமணத்துக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. இதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு காலகட்டம்ன்றது வந்து பார்க்கும்போது எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல இருக்கிறார். இந்த சுகஸ்தானத்துல லாபஸ்தானத்துல இருக்கிற புதன் பகவான் சுகஸ்தானத்துல இருக்கிறது நல்லதுதான். ஆனா அந்த நாலாம் இடத்துலயே இந்த மாசம் ஃபுல்லா இருந்துட்டா பரவாயில்லை. ஆனா இந்த மாசி மாசம் பதினஞ்சு தேதி வரைக்கும் மட்டும் இருந்துட்டு பதினஞ்சு தேதிக்கு மேல முப்பது தேதி வரைக்கும் என்ன பண்றாருன்னா மீன ராசியில போய் அவர் வந்து நீச்சம் அடைஞ்சிடறாரு.
அப்போ நீச்சம் அடைஞ்ச கிரகம் வேலை செய்யுமா? கண்டிப்பாக வேலை செய்யாது. உக்காந்து புரோஜனம் இல்லை. பதினஞ்சு தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏதாவதுன்றது வந்து ஆயுள் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கு அதிபதி பதினஞ்சு தேதி வரைக்கும் உங்களுக்கு முழுக்க முழுக்க சூப்பராக இருக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். பதினஞ்சு தேதிக்கு மேலே நமக்கு கொஞ்சம் முன்ன பின்ன தான் குழப்பத்தில் தான் இருக்கும், அதை நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்போ இதையும் தாண்டி பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் உட்காரக்கூடிய இந்த உடைய கட்டன்றது சூரிய பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த சூரிய பகவான் வந்து இந்த மாதம் முழுவதையும் நாலாம் இடத்துல தான் உட்காந்துருப்பார். இது வந்து உங்களுக்கு பரவாயில்லை. ஏன்னா தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி வந்து சுகஸ்தானத்தில் உட்காந்தாருன்னா இது ஃபர்ஸ்ட் யாருக்கு நல்லா இருக்குதுன்னா தன்னுடைய தாய்க்கு நல்லா இருக்குது. சுகஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா அம்மா. அதுக்கு வந்து மாதிரஸ்தானம் சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ அம்மாவுக்கு வந்து உடல்நிலை நல்லா இருக்கும், ஹெல்த்து நல்லா இருக்கும், வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும், பதவி உயர்வு, ப்ரமோஷன், சம்பள உயர்வு, டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தா கிடைக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை போக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி பார்த்தாலுமே இந்த உடைய அதாவதுன்றது வந்து மாசி மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றம் இல்லை. வெள்ளை சட்டையில் பட்ட ஒரே ஒரு கரும் புள்ளி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிற அந்த அர்த்தாஷ்டம சனி தான். அதனால் நீங்களா போய் ஒரு விஷயத்தில் உழுவுற வரைக்கும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஏன்னா நல்லவங்கன்னு பத்து ரூபா வாங்கி கொடுத்துட்டுனா வராது. அதாவது கொடுத்தது கேட்டால் அடுத்தது பகையாகும். நகை நட்டு வச்சிருந்தேன்னு அவ்வளோ சீக்கிரம் திருப்ப முடியாது. நாலு காசுன்றது கையில் இல்லை அப்படின்னு சொல்கிற காலன்றது எப்படி இருக்குதுன்னா, ஒரு வரவுன்றது வீடுக்குள்ளே நாலு காசு இருந்த காலம் போய் இப்போ வீட்டில் எங்கே நாலு காசு இருக்குமோ அப்படின்ற தொலாவர காலத்தில் வந்துட்டீங்க. பொறுத்தது பொறுத்துட்டீங்க. இன்னும் ரெண்டு மாதம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.